இனிய வணக்கம் நண்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகட்டுங்க. பல பேருக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா வராகி அம்மனை வீட்டில் வைத்து வழிபடலான்னு ஒரு சந்தேகம் இருக்கும். வராகி அம்மன் முக்கிர தெய்வம் தான் நினைப்பீங்க. ஆனால் இந்த வராகி அம்மனை உங்களுடைய வீட்டில் இப்படி வழிபட்டு வாருங்க, உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைக்கும் தீர்வாக காமிங்க. மேலும் பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனையால் தவிப்பவங்களுக்கு வராகி அம்மனை இந்த நாளில் இந்த ஒரு விளக்கேற்றி வழிபட்டால் உங்கள் பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வாக அமைங்க. இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்குமே நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நீங்கள் உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்கள் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். வராகி அம்மனை எப்படி வழிபடலான்னு நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. வராகி அம்மனை நீங்கள் பூஜை அறையில் வராகி அம்மனுடைய படம் இல்லைன்னா சிலை வைத்திருந்தீங்கன்னா அதை கிழக்கு இல்லைன்னா வடக்கு திசை நோக்கி வைத்து வழிபடுங்க. நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவது சிறப்பான பலனை தேடித்தரும். செவ்வரளி, செம்பருத்தி பூன்னு நீலச்சங்கு பூக்கள் கொண்டு அம்மனுக்கு நீங்கள் பிடித்தமான மலர்களை அர்ச்சனை செய்து கூட வழிபடுங்க. வராகி காயத்ரி மந்திரம், வராகி அம்மன் பாடல்கள் போன்றவற்றை கூட நீங்கள் ஜபிக்கிறது வழிபடுங்க. பானகமாக நீங்கள் சர்க்கரை பொங்கல், எலுமிச்சை சாதம் போன்றவற்றை நெய்வேத்தியமாக படைத்து வழிபடலாம். உபவாசமாக நீங்கள் இருக்க வேண்டிய நாட்கள் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை பஞ்சமி திதியில நீங்கள் வராகி அம்மனை வழிபடுவது சிறப்பான பலன்களை தேடித்தருங்க. அம்மனை நீங்கள் தொடர்ந்து வழிபடுவதன் மூலம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பயன்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா செல்வ வளம் உங்கள் வாழ்க்கையில பெருகிடுங்க, குடும்பத்தில் அமைதி நிலவிடும், எதிரிகள் தொல்லையும் நீங்கிடுங்க, எதையும் சாதிக்கும் வல்லமை கிடைத்திடுங்க, மன அமைதி உண்டாகிடுங்க. வராகி அம்மனை எப்படி நீங்க அடுத்துல இருந்தே வழிபடலான்னு தெரிஞ்சுக்கோங்க. பல காலமாகவே வராகி அம்மன் வழிபாடு இருக்குது. இது நிறைய பேருக்கு தெரியாதுன்னே சொல்லலாங்க. நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி பஞ்சமி திதியில நீங்க பிரம்ம முகூர்த்த வேளையில வர வழிபாட்டை நீங்க துவங்கலாங்க. தினமும் நீங்க வராகியை வழிபட முடியாதவங்க செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள்ல பஞ்சமி திதினாலும் நீங்க வழிபட்டா முழு பலனும் உங்களுக்கு கிடைத்திடுங்க. சைவம், பிராமணியம்னு வைணவம், சக்தி வழிபாடுகள்ல 4 வழிபாடு முறைகளை பின்பற்றுவங்களுக்குரிய தெய்வ வழிபாடு தாங்க இந்த வராகி வழிபாடுன்னே சொல்லலாம். நீங்க வாழ்க்கையில அனைத்து முடிந்துட்டுச்சு, கடனாக கொடுத்த பணம் இனி திரும்பவே வராதுன்னு நிலையில இருந்தா கூட பார்த்தீங்கன்னா அம்மனை தொடர்ந்து வழிபட்டு வர அந்த நிலைமை மாறுன்னு பலரும் சொல்லக்கூடிய ஒரு உண்மைன்னே எடுத்துக்கோங்க. வராகி அம்மன் பார்த்தீங்கன்னா சப்த கன்னியர்களை ஒருவராக போற்றக்கூடிய வராகி அம்மன் பார்த்தீங்கன்னா தெய்வீக குணமும் விலங்கினுடைய ஆற்றலும் கொண்டவளாக அருள் பாலிப்பா. மூர்க்க தெய்வமாக குணம் கொண்டவராக இருந்தாலுமே உக்ர தெய்வமாக வழிபடுவீங்க. இவரை வராக அவதாரம் எடுத்த மகாவிஷ்ணுனுடைய பெண் வடிவன்னு கூட சிலர் சொல்வீங்க.
சப்த கன்னியர்களான பிராமி, மகேஸ்வரின்னு, வைஷ்ணவி, கௌமாரி, வராகி, இந்திராணி, சாமுண்டின்னு பன்றியினுடைய முகமோ பெண்ணினுடைய உடலும் கொண்டவ தான் இந்த வராகி அம்மன். எதிரிகள்னு தீய சக்திகள், கடன் போன்ற துயரங்களை இருந்து அழைத்து விரட்டக்கூடிய தெய்வமாக தான் வராகி அம்மன் அருள்பாலிப்பான். வராகி வழிபாட்டினை பலரும் மேற்கொண்டீங்கன்னா காசி மற்றும் தஞ்சாவூர் பெரிய கோவிலில் மட்டுமே நீங்கள் வராகியை தனி சன்னதியில் சென்று தரிசிக்கலாங்க. அன்னை பராசக்தியினுடைய போர்படை தளபதியாக வராகி உள்ளதால தான் வராகியை வழிபடுவங்களுக்கு 3 உலோகங்களும் எதிரிகள் இருக்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. ராஜராஜ சோழனுக்கு வெற்றிகளை வாரி வழங்கி தந்தவதா இந்த வராகி அம்மன். மற்ற கோவில்களை எந்த விழாக்கள் உற்சவங்கள் துவங்கினாலுமே முழு முதற் கடவுளாக இருக்கக்கூடிய விநாயகருக்கு தான் முதல் பூஜை நடைபெறும். ஆனால் நீங்கள் தஞ்சை பெரிய கோவிலுக்கு சென்று பார்த்தீங்கன்னா முதல் பூஜை பார்த்தீங்கன்னா இந்த வராகிக்கு தான் நடத்தப்படுது. மரபு காலம் காலமாக இந்த ஒரு முறை கடைபிடித்து வராங்க இந்த கோவிலில். வராகி அம்மனை நீங்கள் வழிபட நினைத்தீங்கன்னா மனதில் எந்த விதமான தீய எண்ணங்களும் இல்லாமல் முதல்ல பார்த்துக்கோங்க. மன தூய்மையோடு தொடர்ந்து நீங்கள் வராகிக்கு உரிய மந்திரங்களை சொல்லி நீங்கள் தினமும் மனமுருக வேண்டி வழிபட்டு வந்தீங்கன்னா அவளுடைய பரிபூரண அருள் உங்களுக்கு கிடைத்திருங்க. வீட்டில் நீங்கள் வராகினுடைய படம் இல்லைன்னா விக்கிரகம் வைத்து வழிபட நினைத்தீங்கன்னா வடக்கு நோக்கி வராகி முகம் இருக்கும்படி அமைத்து வழிபாடு மேற்கொள்ளுங்க. வராகிக்கு உரிய திசையாக பார்த்தீங்கன்னா வடக்கு திசையை சொல்லுவாங்க. வராகியை வழிபடுவங்க வீட்டில் நீங்கள் தினமுமே ஒரு மகள் விளக்கு ஏற்றி வைத்து அதில் விளக்கில் தான் வராகி அம்மன் இருப்பதாக நினைத்து வழிபடுங்க. வழிபாட்டின் போது நீங்கள் வராகிக்கு விருப்பமான நீலம், சிவப்பு, மஞ்சள் நிற உடைகளை உடுத்து வழிபடுவது சிறப்பான பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி தருங்க. நெய்வேத்தியமாக நீங்கள் தயிர் சாதம், மாதுளை படைத்து சிவப்பு நிறம் கொண்ட மலர்களை சாத்தி கூட வழிபடலாம். வராகியை வழிபட பார்த்தீங்கன்னா 27 நட்சத்திரங்களில் கிருத்திகை, பூரம், மூலம், ரேவதி நட்சத்திரங்களில் பிறந்தவங்க தொடர்ந்து வராகி அம்மனை நிச்சயம் வழிபட்டு வர நல்ல விதமான பலன்கள் ஏற்படுங்க. அதே போல் 12 ராசிகளில் மகரம், கும்பம் ராசிகள் சேர்ந்தவங்க வராகி அம்மனை வழிபட கஷ்டங்கள் அவர்களை அண்டாதுன்னே சொல்லலாம். மேலும் சனி ஆதிக்கம் உள்ளவங்களும் சனி திசை நடப்பவங்களும் வராகி அம்மனை வழிபட சனியின் பாதிப்புகள் குறைந்திடுங்க. ஏழரை சனி, கண்டச்சனின்னு சனியினுடைய எந்த திசையில தொல்லை அனுபவித்து வந்தீங்கனாலும் செவ்வாய் மற்றும் வெள்ளி சனிக்கிழமையில நீங்கள் வராகி அம்மனை வழிபட்டா இந்த நாட்களை வராகிக்கு நீங்கள் தீபமேற்றி வழிபட்டு வந்தாலும் சனியால் ஏற்படக்கூடிய துன்பங்களை இருந்து நீங்கள் மீளுவீங்க.
இது தவிர பார்த்தீங்கன்னா வராகி அம்மனை வழிபட ஏற்ற நாளாக பஞ்சமின்னு பௌர்ணமி அமாவாசை திதிகளை வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை கொடுத்துடும். பஞ்சமி திதியில நீங்க வராகி துதிகளை பாடி மனமுருக அழைத்து வேண்டினாலே பார்த்தீங்கன்னா அந்த வராகி அம்மனே உங்களுடைய வீடு தேடி வந்து உங்களுக்கான அருள் பாலிப்பா. அம்மனுடைய முக்கிய மந்திரியாக இருக்கிறாங்க. வராகின்னு சொல்லக்கூடிய பன்றியின் அம்சந்தாங்க விஷ்ணுவின் அவதாரங்கள்ல ஒன்றுனே நம்ம சொல்லலாம். இவளுக்கு 3 கண்கள் இருக்குது. இது சிவனின் அம்சமாக எடுத்துக்கலாங்க. எதையும் அடக்க வல்லவள் தான் இந்த வராகி அம்மன். சப்த கன்னிகள்ல பெரிதும் வேறுபட்டவளாக காட்சியளிப்பா. மிருகபலமும் தேவ குணமும் கொண்ட இவர் பக்தருடைய துன்பங்களை தாங்கி காப்பவளுங்க. மேலும் இந்த அம்மனை வழிபடுவதால உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வாக அமையுங்க. பிரளயத்தில இருந்து உலகை மீட்டவளாக சொல்லக்கூடியவள் தான் இந்த வராகி அம்மன். கூப்பிட்ட குரலுக்கு வரக்கூடியவள் ஆக வாராகி வழிபட்டினா வாழ்வின் உந்துதலையும் முக்கியமான உயிரின் உந்துதலையும் அடையுவீங்க. எதிரிகளுடைய அன்பை நீங்க வெல்லலாங்க. வராகியை வழிபடும் போது வாழ்வுல ஏற்றம் காண்பீங்க. எதிரிகளால் பாதிப்படைந்தவங்களோ வழக்குகள்ல சிக்கி தவிப்பவங்க வராகி அம்மனை வழிபடுவது நல்ல விதமான பலனை ஏற்படுத்தி தருங்க. தேய்பிறை பஞ்சமி திதியில நீங்க இருக்கக்கூடிய நாள்ல இரவு 9 முதல் 10 மணி வரையுமே அன்னை வராகியே உங்களுடைய வீட்டில் இருக்கும் பூஜை அறையில நீங்க மந்திர ஜபத்தால வழிபடலாங்க. பூஜை அறையே இல்லாதவங்க கூட வீட்டில் நீங்க கிழக்கு இல்லைன்னா வடக்கு நோக்கி அமர்ந்து நீங்க ஜபித்து வழிபடலாம். அன்னைக்கு மிகவும் பிடித்த நிறம் பார்த்தீங்கன்னா இந்த பச்சை நிறம். பச்சை நிற துண்டின் மீது நீங்கள் அமர்ந்து கொண்டு இலுப்பை எண்ணெய் தீபம் ஏற்றி, அதாவது கிழக்கு நோக்கி ஏற்றி வைத்து வடக்கு நோக்கி அமர்ந்து கொண்டு, வடக்கு நோக்கி ஏற்றினா கிழக்கு நோக்கி அமர்ந்து கொண்டு இந்த திசையில ஜபித்து நீங்க பலனை பெற முடியும். பஞ்சமி அல்லது 5 ஞாயிற்றுக்கிழமைகளை நீங்க தேங்காய் மூடியில நெய் விளக்கு ஏற்றி வராகியை வழிபட கோரிய பலன் கிட்டுவது உறுதிங்க. ஒவ்வொரு நாள்லையும் ஒவ்வொரு விதமாக விரதம் இருந்து வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் அதிகங்க. நீங்கள் வராகி அம்மனுக்கு வெள்ளிக்கிழமையில விரதம் இருந்து வழிபட்டீங்கன்னா மாங்கல்ய பலமும் வியாபார புக்தியும் அதிகரிக்கும். ஞாயிற்றுக்கிழமைகளை நீங்கள் வராகி அம்மனை வழிபட்டு வர பார்த்தீங்கன்னா நோய் நீங்கி ஆரோக்கிய வாழ்வு உங்களுக்கு கிடைத்திடுங்க. அதுவே நீங்கள் திங்கக்கிழமையில அம்மனுக்கு விரதம் இருந்து வழிபட்டு வந்தீங்கன்னா மனநல பாதிப்பு, மனக்கவலைகள் நீங்கி மன தெளிவோடு காணப்படுவீங்க. செவ்வாய்க்கிழமையில நீங்க விரதம் இருந்து வழிபட்டு வந்தீங்கன்னா செய்தல் வழக்கு, வீடு, நிலம் போன்ற சிக்கல்கள் நீங்கி உங்களுக்கு சாதகமான முடிவு ஏற்படுங்க. அதுவே கடன் சிக்கல்களை நீங்க வேண்டும்னு நினைச்சீங்கன்னா புதன்கிழமையில வராகி அம்மனுக்கு விரதம் இருந்து வழிபடுங்க. வியாழக்கிழமையில விரதம் இருந்து வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியமும் கல்வியில முன்னேற்றம் கிடைத்திடுங்க.
எந்த காரியத்தில் நீங்கள் இறங்கினாலும் வராகி அம்மனை வழிபாடு செய்தீங்கன்னா அந்த காரியத்தில் வெற்றி கிடைக்குன்னு சொல்லப்படுது. இருக்கக்கூடிய நாட்களில் நீங்கள் சர்க்கரை பொங்கல், கேசரி இல்லைன்னா தேங்காய் பூரணத்தை இதில் ஏதாவது முடிந்த ஒன்றை நீங்கள் நெய்வேத்தியமாக படைத்து கூட வழிபடலாம். இதுவும் முடியலன்னா கூட நீங்கள் சக்கரை வள்ளி கிழங்கு இல்லை வெள்ளரிக்காய் வைத்து கூட படையலிட்டு மனதார வேண்டி வழிபடுங்க. வெள்ளிக்கிழமையில நீங்கள் வராகி அம்னியை வழிபட்டீங்கன்னா எதிரிகள் தொல்லையிலிருந்து விடுபடுவீங்க. அவர்களை வென்று வெற்றி வாகையை சூட முடியும். அது மட்டும் இல்லைங்க, சுகபோகங்களின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு அருளை பெற நீங்கள் வராகி அம்மனை தொடர்ந்து வழிபட்டு வருவது நற்வித பலனை ஏற்படுத்தி தரும். இது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மறக்காம கமெண்ட் பாக்ஸில் வராகி அம்மனை போற்றின பதிவிடுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.